நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சிகளே இணைகிறோம். மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய ஐயங்களை தொடர்ச்சியாக கேட்டு வர்றாங்க. அந்த அடிப்படையில் இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல் கேள்வி பதில் நிகழ்ச்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு ஐயங்களை பல்வேறு கேள்விகளாக தொடர்ச்சியாக கேட்டு வர்றீங்க. அப்படி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைகிறது. பல விஷயங்களை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நேரடியாக கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். முதல் நேயராக, ஐயா வணக்கம். நேற்று வட்ட வழங்கல் அதிகாரியிடம் ஏஏஒய் மாற்ற விண்ணப்பித்தேன். அவர் உங்களுக்கு ரூல்ஸ் தெரியுமா? எனது வருமானம் 2 லட்சம் இருந்தால் ஏஏஒய் கார்டு கிடையாது. எனது மகன் பேர் ரேஷன் கார்டில் இருந்து நீக்கினா மட்டும்தான் ஏஏஒய் கார்டு கிடைக்கும். உனக்கு ரூல்ஸ் தெரியாட்டி நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஆட்டோ செலவு 300 ரூபா வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிறார். நண்பர்களே, ஏஏஒய் கார்டை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். எவ்வளவு வசதியாக இருந்தாலும், அரசு ஊழியராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும், அந்த குடும்பத்தில் ஒருவர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால், அந்த ரேஷன் கார்டில் ஒருத்தர் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அவங்களுக்கு ஏஏஒய் கார்டு கொடுக்கணுங்கிறது தான். இதுதான் கோர்ட்டு போட்ட உத்தரவு. அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு நாங்கள் ஏஏஒய் கார்டு வாங்கியிருக்கோம். எந்த மாற்றுத்திறனாளியும் ரிஜெக்ட் பண்ணல. நீங்கள் பேசுங்க, முடியல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போராட்டத்துக்கு தான் போகணும், இல்லை மாவட்ட ஆட்சியிட்ட புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக, ஐயா வணக்கம். நான் தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, படுத்த படுக்கையாக இருக்கேன். 100 நாள் வேலைக்கு வண்டி மூலமாக செய்கிறேன். காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரைக்கும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படியா நான் இருக்க முடியும்? 1 மணி நேரத்துக்கு மேலே என்னால் உட்காரவே முடியாது. அதாவது ஸ்பாட்டுக்கு வந்தால் தான் வேலை, இல்லைன்னா இல்லைங்கிறாங்க. நான் என்ன செய்யணுங்கிறாரு. கண்டிப்பாக 100 நாள் வேலையை பொறுத்தளவு நீங்கள் பணித்தளத்தில் இருந்தே ஆக வேண்டும். உங்களால் இயலாவிட்டால் நீங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருப்பதான் சிறந்தது. கண்டிப்பாக உங்களால் புஷ்அப் பண்ணணும், 1 மணி நேரத்துக்கு மேலே உட்கார முடியாது, எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் சட்டத்தில் உங்களுக்கு தனியாக இடமில்லை. கண்டிப்பாக நீங்கள் 4 மணி நேரம் அங்கே இருந்து தான் ஆகணும். இப்போ அதாவது நீங்கள் சொல்கிற டைப் தான் 4 மணி நேரம், இப்போ வந்து 8 மணி நேரமாக மாற்றிட்டாங்க. பல இடங்களில் 8 மணி நேரத்துக்கு கம்மி விடுறதில்லை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவர்கள் சொல்லுகிற இடத்துக்கு போவதோடு மட்டுமில்லை, 4 மணி நேரம் கண்டிப்பாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா வணக்கம். எனது பெயர் அருண்குமார், கரூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்துக்காக மாற்றுத்திறனாளிகளை முழு நேரம் வேலை வாங்குகிறார்கள். கேட்க சொன்னால் ஏன் இப்படி வேலை வாங்குறீங்கன்னு கேட்டால் ஆப்ஷன் இல்லைங்கிறாங்க. 100 நாள் வேலையை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகள் அவர்களால் முடிஞ்ச வேலையை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். வேலை செய்யாமல் போன வருஷம் மாதிரி போய் ஓபி அடிக்கிறது, உட்கார்றது, சும்மா நியாயம் பேசிட்டு வர்றது வேலை, அந்த வேலையெல்லாம் இருக்காது. அப்படி இருந்தால் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. அதனால் கட்டாயம் நீங்கள் உங்களால் முடிந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேராக, நம்முடன் பயணிக்கும் உதவியாளர் ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் மட்டும்தான் இருக்க வேண்டுமா, அல்லது இப்போது ஒருவர் அடுத்த பயணத்தின் போது ஒருவர் என யாரை வேணாலும் நியமிக்கலாமா அப்படின்னு சொல்லி பேருந்து பயணத்தில் பயணிக்கிற போது நம்ம கூட யாரை நம்ம நியமிச்சிருக்கோமோ அவரை மட்டும் தான் கூப்பிட்டு போகணுமா, வேறு யாரை வேணாலும் கூப்பிட்டு போகலாமான்னு கேட்குறாரு.
மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணம் செய்யும் போது உதவியாளர் யாரை வேணாலும் கூப்பிட்டு போகலாம். இவரை தான் கூட்டு போகணுங்கிற சட்டம்லாம் கிடையாது. அதனால் நீங்கள் யாரை வேணாலும் கூட்டி போகலாம் அப்படிங்கிறது உங்களுக்கான பதிலாக இருக்குது. அண்ணா, எனக்கு தமிழ்நாடு அரசால் இணைப்பு சக்கரம் பொருத்திய ஸ்கூட்டர் வச்சுருக்கேன், எனக்கு ஓட்டுநர் உரிமம் கிடைக்குமா அண்ணா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு முதல்ல வந்து எல்எல்ஆர் போடுங்க. எல்எல்ஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஒரு மாதம் கழிச்சு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக 3 சக்கர வண்டினா 3 சக்கர வண்டிக்கு உண்டான லைசன்ஸ் தான் கொடுப்பாங்க. நீங்கள் 2 சக்கர வண்டியோ காரோ அந்த லைசன்ஸ் வச்சு நீங்கள் ஓட்ட முடியாது அப்படிங்கிறதான். அடுத்தபடியாக அரசாங்கத்தில் வேலையில் இருக்கேன், எனக்கு வந்து பைக் கொடுப்பாங்களான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு பைக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கு பைக் கிடையாது அப்படிங்கிறதான். எனக்கு வந்து என் குழந்தைக்கு ஆட்டிசம் 60% இருக்குது, உதவித்தொகைக்காக நான் மாற்றுத்திறனாளி துறைக்கு போகணுமா இல்லை வருவாய்த்துறைக்கு போகணுமான்னு கேட்குறாரு. மாற்றுத்திறனாளி துறைக்கு போங்க, உங்களுக்கு 2000 ரூபா உதவித்தொகை கிடைக்கும். வருவாய்த்துறைக்கு நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயர், ஐயா வணக்கம், எனது பெயர் வள்ளியம்மா, 60% மாற்றுத்திறனாளி. எனது கணவர் இறந்துட்டார், பிள்ளைகள் இல்லை, நான் வாடகை வீட்டில் வசித்து வரேன். தற்போது வீட்டிலேருந்து வெளியே போக சொல்கிறார்கள். எனக்கு வீட்டு மனை வீடு கிடைக்குமா, கிடைக்க என்ன செய்ய வேண்டும், யாரை தொடர்பு கொள்ள வேண்டும்னு கேட்குறாரு. வீட்டு மனையை பொறுத்தளவுக்கு இப்போ எங்கேயுமே வந்து வீடு வந்து சும்மா பேரளவு தான் இருக்குது. ஆனால் கடுமையான போராட்டம் நடத்தி கடுமையான அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்தே கூட எங்களுக்கு வந்து பல பேருக்கு இன்னும் வீட்டு மனை கொடுக்கல. 500 பேருக்கு மேலே மனு வெயிட்டிங்கில் கிடக்கு. அதனால் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதெல்லாம் உத்தரவாதமாக சொல்ல முடியாது. கிடைச்சா லக்கு, கிடைக்கலையா விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க வேண்டியதான் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. சார், எனக்கு 80% காது கேட்காது, உதவித்தொகை பெற விண்ணப்பிக்க வேண்டுமா, என்ன செய்கிறது? 40% உள்ள அடையாள அட்டை வைத்திருக்கிற அனைவருக்கும் உதவித்தொகை உண்டு. இ-சேவை மையத்தில் போய் நீங்கள் உதவித்தொகைக்காக விண்ணப்பிக்கலாம். 1500 ரூபாய் உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த நேயர், ஐயா நேற்று நான் பழனி போயிருந்தேன், ரோப் காரில் போகிறதுக்கு பணம் என்கிட்ட வாங்கிட்டாங்க, ரோப் காருக்கு ஃப்ரீ இல்லையா, நான் திண்டுக்கல் ஐயா, நான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறாரு. நீங்கள் மாற்றுத்திறனாளிங்கிறத முதல்ல சொன்னீங்களா இல்லையாங்கிறதா இங்கே கேள்வி. ஏன்னா பழனியை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த குற்றச்சாட்டு சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நீங்களாக போயிட்டு நீங்களாக டிக்கெட் எடுத்து நீங்களாக உட்காந்துட்டு மேலே போனதுக்கப்புறம் திருப்பி வந்தபோது நான் காசு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. நீங்கள் மாற்றுத்திறனாளின்னு சொல்லியிருந்தால், மாற்றுத்திறனாளி ஐடி கார்டை காமிச்சிருந்தால் மாற்றுத்திறனாளிக்கும் மாற்றுத்திறனாளி துணையாளர் ஒருவருக்கும் ரோப்பு விஞ்சு ரெண்டுலேயுமே இலவசம், அன்னதானம், சுவாமி தரிசனம் உட்பட எல்லாத்துக்கும் முன்னுரிமை உண்டு. அவ்வளோ வசதிகளை மாற்றுத்திறனாளிகளுக்காக நாம் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோ போராட்டங்களை நடத்தி நடத்தி கோயிலை அவ்வளோ தூரம் மாற்றுத்திறனாளிக்கு ஏற்ற வகையில் மாற்றி வடிவமைச்சிருக்கோம். அதனால் இந்த கேள்வியை பொறுத்தளவுக்கு உங்கள் மேல் தான் தவறு இருக்கும், கண்டிப்பாக நிர்வாகத்து மேலே தவறு இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய பதிலாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக, சூப்பர் சார், நான் ஒரு தவறு மாற்றுத்திறனாளி பெண் தான். நானும் பல ஆண்டுகளாக டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு வரேன். ஒவ்வொரு தடவையும் சிரமப்பட்டது நீண்ட தொலைவில் போய் வருகிறேன். இனிமேல் வரப்போகும் தேர்வுக்கு அருகில் கிடைக்கும்படி ஏற்பாடு செய்து தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அதான் டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுறதுக்கு வந்து நான் பல மைல் தூரம் போக வேண்டியிருக்கு, இதனால் ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் கடந்த முறையே வந்து நம்முடைய சங்கத்தின் சார்பில் டிஎன்பிஎஸ்சி தலைவருக்கு நான் கடிதம் கொடுத்தோம். இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையற்ற சூழலோடு இருக்கணும், மாற்றுத்திறனாளிகள் வசிப்பிடத்துக்கு அருகாமையிலேயே தேர்வு மையங்கள் இருக்கணும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் அவங்க செய்ய தவறுந்தாங்க கூட இப்போ நம்ம வருவாய்த்துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய உயர்திரு பிரபாகர் ஐஏஎஸ் அவர்கள் இப்பொழுது டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவராக அடுத்த 6 ஆண்டுகளுக்கு பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கண்டிப்பாக அவரிடம் சொல்லி இந்த உங்களுடைய கோரிக்கை, நம்முடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை வென்று தருவதற்கு நம்முடைய சங்கம் பாடுபடும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்னோட மகன் 2ஆம் கிளாஸ் படிக்கிறார், அப்படி என்னோட மகனுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்குமான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக கிடைக்காது. மாற்றுத்திறனாளி படித்துக் கொண்டிருந்தால் மாற்றுத்திறனாளிக்கு 1ஆம் வகுப்புலேருந்தே கல்வி உதவித்தொகை கிடைக்கும். மாற்றுத்திறனாளியுடைய குழந்தைகளாக இருந்தால் 10ஆம் வகுப்பும் 10ஆம் வகுப்புக்கு மேலே படிச்சுட்டு இருந்தால் தான் கல்வி உதவித்தொகை கிடைக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஐயா, என் கணவர் அரசு பணியில் உள்ளார், எனக்கு 65% ஊனம் இருக்குது, உதவித்தொகை கிடைக்குமா? எனக்கு வேறு வருமானம் கிடையாது. அதாவது மாற்றுத்திறனாளியுடைய ஆண்டு வருமானம் 25,000 ரூபாய் அதுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உதவித்தொகை கிடையாது. மாற்றுத்திறனாளியுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் யார் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவித்தொகை கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் 25,000 ரூபா சம்பாதிச்சா மட்டும்தான் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கல, உங்கள் கணவர் சம்பாதிக்கிறாருன்னா கண்டிப்பாக உண்டு என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஐயா, எனது தந்தை ஒரு மாற்றுத்திறனாளி, 50%. எங்களுடைய ரேஷன் அட்டை NPH கார்டாக உள்ளது. உங்கள் காணொலியை போட்டிருக்கும் ஏஓ கார்டாக மாற்றுவதற்கு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் கொடுத்தோம். ஆனால் அவர் நேரில் வர சொல்லி ஸ்டேட்மெண்ட் வாங்க வேண்டும் என்று கூறுகிறார். 6 மாதங்கள் ஆகும் என்கிறார். அது உண்மையா? நேரில் சென்று ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டுமா? 6 மாத காலம் ஆகுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நேரில் போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். 6 மாதம் இல்லை, 1 வருஷம் 1.5 வருஷம் ஆனாலும் ஆனது தான். ஏன்னா ரேஷன் கார்டில் பேர் திருத்தம், வயது திருத்தம், செல்ஃபோன் நம்பர் மாற்றுறதெல்லாம் தாசில்தார் கையில் இருக்குது. ஆனால் வகை மாற்றம் செய்வது NPHH PHHாவோ PHH AAO மாற்றுவது சென்னையில் தான் மாற்றுவாங்க. அதனால் 6 மாதம் இல்லை, 1 வருடம் கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக சொல்லிக்கிறேன். அடுத்த வரியாக ஒரு நேயர், ஒருவருக்கு 2 உதவித்தொகை வரும் வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டுக்காரு. கண்டிப்பாக கிடையாது. எந்த துறையில் வாங்குகிறீர்களோ, ஒன்று மாற்றுத்திறனாளி துறையில் 1500 2000 ரூபா, வருவாய்த்துறையில் 1500 ரூபா, அவ்வளோதான் வரும். 2 துறையில் நீங்கள் வாங்க முடியாது அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்கிறது. அடுத்த நேயராக, சார் நான் ஹீமோபிலியா டிசபிலிட்டி, நான் மந்த்லி 1500 ரூபா வாங்கிட்டு இருக்கேன். இப்போ டிஎன்பிஎஸ்சியில் கவர்மெண்ட் ஜாபு கிடச்சிச்சு, இப்போ பென்ஷன்ஸ் கேன்சல் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக அரசு வேலை கிடைத்து விட்டால் நீங்கள் உதவித்தொகை ஏற்கனவே வாங்கி கொண்டிருந்தால் அந்த உதவித்தொகையை ரத்து செய்ய வேண்டும். மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேயோ அல்லது வருவாய்த்துறை அலுவலகத்திலேயோ சென்று நான் இந்த மாதிரி இந்த நோக்கத்துக்காக நான் உதவித்தொகை பெற்றுக் கொண்டிருந்தேன், இப்பொழுது எனக்கு அரசு வேலை கிடைத்துவிட்ட காரணத்தினால் எனது உதவித்தொகையை நிறுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுக்கல அப்படின்னா எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் பணம் வாங்குறீங்களோ அதுக்கு உண்டான பெனால்ட்டியோடு நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு நிலைமைக்கு வருவீங்க. அரசு வேலைக்கும் ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால பணத்தை நிப்பாட்டிருங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயர், சார் டாக்டர்கிட்ட வாங்கிய ரயில் பாஸ் நிரந்தர பாஸ் தானே, அதை மறுபடியும் மறுபடியும் வாங்க வேண்டிய தேவையில்லையே, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்பது ரயில் நிலையம் சென்று மாற்ற வேண்டுமா, விளக்கம் தேவைங்கிறார். அதாவது பிறந்தது முதல் 25 வயசு வரைக்கும் 5 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றணும். 26 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் 10 வருஷத்துக்கு செல்லுபடியாகும். 36 வயசுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுக்க ஒரே ரயில் பாஸ் தான். இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்துங்க அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. என் பெயர் அப்சர், நான் பண்ருட்டி, நான் பார்வை மாற்றத்தினாலே 50%, நான் தினமும் 60 கிலோமீட்டர் போயிட்டு வரேன், எனக்கு பார்வை மாற்றத்தினாலே பாஸ் கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலைக்கு போகிறவங்களுக்கான பாஸ் வந்து கொடுப்பாங்க. அது அந்த மாவட்ட எல்லைக்குள்ளே தான் போக முடியும். அந்த மாவட்ட எல்லையை தாண்டி நீங்கள் போக முடியாது அப்படிங்கிறதான் நான் இங்கே சொல்கிறேன்.
அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, மருத்துவ காப்பீட்டு திட்டம் எடுக்க போனேன், விஓ சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு விஓ சர்டிஃபிகேட் தேவையில்லை, மாற்றுத்திறனாளியுடைய அடையாளச் சான்று இருந்தாலே போதுமானது அப்படிங்கிறதா உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஒரு கண் பார்வையுடையவர்களுக்கான தகவல்களை பகிருங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. 2018ஆம் ஆண்டுக்கு முன்னால் வரை ஒரு கண் பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளியாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது ஒரு கண் பார்வையற்றவர்கள் மாற்றுத்திறனாளியே கிடையாது, அவர்களுக்கு 30% தான். அதனால் அவர்களுக்கு எந்த தகவலும் கிடையாது. ஏனென்றால் நீங்கள் மாற்றுத்திறனாளியே கிடையாது என்பதுதான் இந்த தகவலாக நான் சொல்கிறேன். ஏற்கனவே இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்டு பெட்ரோல் ஸ்கூட்டர் பெற்று 10 வருடங்கள் நிறைவு பெற்ற மாற்றுத்திறனாளிகள் பெட்ரோல் ஸ்கூட்டர் பெறுவதற்கு மீண்டும் விண்ணப்பித்துக் கொள்ளலாமா? இது சார்ந்த அரசாணை ஏதும் உள்ளதா என்ற விவரம் தெரிவிக்கும். அது மட்டுமல்லாது பெட்ரோல் பெறுவதற்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சில தகவல்கள் பரவி கொண்டிருக்கிறது, இது பற்றி தகவல் தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பைக்குகள் இப்போ வந்து 10 வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கலாம்னு உத்தரவு வந்திருக்கு. பெட்ரோல் போடுறதுக்கு எந்த விதமான கன்செஷன் கிடையாது. அது ராஜஸ்தான் போன்ற ஒரு சில மாநிலங்களில் தான் இருக்குது. நம்ம மாநிலத்தில் அந்த மாதிரி கிடையாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வழக்கமாக காசு கொடுத்தா நீங்கள் போடணும் அப்படிங்கிறது தான். அடுத்தபடியாக ஒரு நேயர் திரும்ப வந்து நான் ஏற்கனவே ஒவ்வொரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலையும் நான் ஒன்று சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதில் ஒரு அவதூறான, ஏன்னா 5 விரலும் ஒன்றா இருக்கிறது இல்லைங்கிறது மாதிரி தான் மாற்றுத்திறனாளிகளில் எல்லாரும் யோக்கியர்களாக இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். இப்போ அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு நேயர் வசூல் ராஜா பகத்சிங், வசூல் காசு துட்டு மணி மணி அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்கார். நான் போன காணொலியிலேயே எச்சரிக்கையாக ஒன்று சொல்லியிருந்தேன். நான் எந்த ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சுமத்துவதாக இருந்தாலும் ஆதாரபூர்வமாக சுமத்தணும். நான் பணம் வாங்கினா எங்கே வாங்கினேன், யார்கிட்ட வாங்கினேன், எப்போ வாங்கினேன், எந்த இடத்துல வாங்கினேன், எவ்வளோ வாங்கினேன், போகிற போக்கில் அடிச்சு விடுற வேலையெல்லாம் இங்கே வச்சக்கூடாது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இங்கே காசுக்காக வேலை செய்கிறதா இருந்தால் நான் 1000 வேலைகளை செய்ய முடியும். கடந்த 10 நாட்களுக்கு முன்னாடி 10 பைக் வாங்கி கொடுத்தேன். நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் போராடி வாங்கி கொடுத்தோம். 1.25 லட்ச ரூபா மதிப்புள்ள பைக். நாங்கள் நினைத்திருந்தால் ஆளுக்கு 5000 ரூபா கேட்டிருந்தோம்னா இன்றைக்கி 55,000 60,000 ரூபா என் கையில் வந்திருக்கும். 80 பேருக்கு இலவச வீட்டுமனை வாங்கி கொடுத்துருக்கோம். ஒரு ஆள்கிட்ட 10,000 ரூபா வாங்கியிருந்தா கூட இன்றைக்கி கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா எங்கள் கையில் இருந்திருக்கும். இன்றைக்கி வரைக்கும் சங்கம் நடத்துவதற்கு ஒரு திண்டுக்கலுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகிறதுக்கோ அன்றாட செலவினங்கள் செய்யக்கூட காசு இல்லாமல் நாங்கள் அவ்வளோ தூரம் திண்டாடிட்டு கிடக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளிடம், அதுவும் நலத்திட்டங்களை பெற்றுக் கொடுக்குற மாற்றுத்திறனாளிடம் காசு வருவது என்பது பிச்சை எடுப்பதற்கு சமம். அப்படி பிச்சை எடுத்து தான் நாங்கள் சங்கம் நடத்தணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த நேயர் யாருன்னு தெரியல, வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் வந்து இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்கள் ஆதாரப்பூர்வமாக தெரிவிங்க. சமூக வலைத்தளங்களில் போடுங்க, எடுத்து போடுங்க, நான் காசு வாங்கினதை போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. என்னை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுங்கள். ஆனால் ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாத எந்த குற்றச்சாட்டையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நண்பர்களே, அந்த அடிப்படையில் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் சொல்லியிருப்பேன். சில கேள்விகளுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கேன். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த காணொலியை பார்த்து பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மாற்றுத்திறனாளிகள் அனைவரையும் நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலில் இணைவதற்கு பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.